எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகளை ராசி பலன்களை பார்ப்போம். ஜனவரி மாதம் 5/1/2026 திங்கட்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம், மார்கழி மாதம் 21ஆம் நாள், நாளை சங்கடகர சதுர்த்தி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை. மாலை நல்ல நேரம் 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் 9:30 முதல் 10:30 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை. இன்றைய திதி 1:24 வரை துவிதியை, பின்பு திருதியை திதி. இன்றைய யோகம் விஷ்கம்பம். இன்றைய கரணம் 1:24 வரை கரசை, பின்பு வனிசை கரணம். இன்றைய நட்சத்திரம் 5:02 வரை பூசம், பின்பு ஆயில்ய நட்சத்திரம் ஆரம்பம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மூலம் பூராடம். இன்றைய நாள் தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம் உண்டு. கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் கேது, தனுசில் சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? திங்கட்கிழமை இந்த கிராமப்புறங்களில் ஒரு நல்ல ஒரு பழக்கம் இருக்கு. பொங்கலுக்கு முன்னாடி ஒரு 10 நாளுக்கு முன்னாடியே வீட்டெல்லாம் வந்து வெள்ளையடிக்கும் ஒரு பழக்கம் இருந்தது. இப்போ வந்து நமக்கு இந்த பெரிய பெரிய காங்கிரீட் வீடுகளானதால ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி, 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அடிக்கிற நிலைமைக்கு வந்துட்டோம். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு வேடிக்கையாவே இருக்கும். அந்த பொங்கல் வந்துடுச்சு அப்படின்னாவே அந்த வீட்டுல ஏற்கனவே இருந்த பழைய பூச்சிகள் எல்லாம் உரிச்சு எடுத்துட்டு அதுக்கு ஆயத்தம் ஆயிடுவாங்க. அது கிராமத்துல தான் பார்க்க முடியும். அந்த மாதிரி நாங்களாம் அதை பார்த்திருக்கிறோம். ஒவ்வொரு வீடுகளிலும் அன்றைய நாளில் வெள்ளை அடிக்கும், மறுநாள் பொங்கல் ரொம்ப இன்னைக்கு வெள்ளை அடிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சில டைம்ல அந்த தேர்தல் நேரத்துல, ஐயோ தேர்தல் நேரத்துல பொங்கலுக்கு முன்னாடி வந்துடுச்சா அதுல செவுத்தெல்லாம் எழுதிடுவாங்களேன்னு கூட பயந்த காலம்லாம் உண்டு. ஆனா இப்ப அந்த மாதிரி எழுதுறதுக்கு வாய்ப்பே இல்லாம போயிடுச்சு. வெள்ளை சுவர்களை மட்டுமே பார்த்த நகரம் இப்போது கலர் கலரான சுவர்களை பார்த்து கொண்டிருக்கிறது. பொங்கலுக்கு தயாராகுவோம்.
ஏன்னா தட்சிணாயனம் முடிய போற காலம் வந்துருச்சு. அப்போ நமக்கு இந்த குளிரெல்லாம் விலக்கி தை அன்னையை வரவேற்போம். இந்த நாள்ல இருந்து அது ஒரு முடிவு. இன்னும் கொஞ்ச நாள் தானே, ஒரு 10 நாள் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷனோட போங்க. பொங்கலுக்கு தயாராகுங்கள். வீட்டை வெள்ளையடிப்பது மட்டுமல்ல, உங்கள் உள்ளங்களையும் வெள்ளையடித்து மகிழுங்கள். இந்த வருகின்ற பண்டிகையை நம்ம இப்போவே எதிர்பார்க்கணும். சிறு வயதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலண்டரை முதல்ல பார்த்தீங்கன்னா தீபாவளி எப்போ வரும், பொங்கல் எப்போ வரும், இது ரெண்டு தான் பெரிய பண்டிகை. இதை தான் வந்து மெயினாக கான்செப்டா சின்ன குழந்தைகளை நம்ம சின்ன வயசுல பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ அப்படி இல்லை, நம்ம எல்லா நாளும் எல்லாம் கிடைக்கிறது. அதனால பண்டிகை காலங்கள்ல வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து கவனமும் குறைஞ்சிக்கிட்டு தான் வருது. இந்த புது வருஷம் வந்துடுச்சு, 5 நாள் ஆச்சு. இனி வீட்டை கொஞ்சம் நல்லா சுத்தமாக வச்சுக்கங்க. தேவையற்ற பொருட்களை அல்லது ஓடாத ஒரு பொருளை வீட்டில் வச்சுக்கிறது அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனே கிடையாது. ஒரு பயன்படுத்துகின்ற பொருளை தவிர மற்ற பொருள்களை அப்புறப்படுத்துங்கள். போகியிலிருந்து வீட்டை நல்ல முறையில் வரத்து வச்சுக்கொள்ளுங்க. இந்த நாள் வந்து அதற்கான ஒரு நாளாக ஆக்கிக்குங்க. இந்த நாளிலிருந்து, அதுக்கு நீங்கள் ஒர்க்கிங் டேஸ்ல இல்லை, இந்த நாளிலிருந்து ஒரு அன்றாடம் சிறு சிறு பணிகளை செய்து வரும்போது அந்த வீடு மகிழ்ச்சி கிடைக்கும். அதற்காக கொண்டாடப்பட்டதுதான் பண்டிகைகள். அதை நினைவுபடுத்தும் விதமாக இன்றைய நாளில் சொல்கிறேன். ராசி பலனுக்கு போலாங்களா? மேஷ ராசி அன்பர்களே, ராசி அதிபதியின் தன்மை அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி 8ல் இருக்கிற வரையில் நிறைய சிக்கல்களை சந்திச்சோம், எல்லா பிரச்சனைகளுமே இருந்தது. இப்ப 2ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறவர் உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு போயிட்டாரு. ஆனா 2ஆம் இடத்து அதிபதியோடு இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. அது 2 குடையவர் 5 குடையவர் சேர்க்கை, 3 குடையவரும் 6 குடையவரும் சேர்க்கை அப்படின்னும் போது மிகப்பெரிய பொருளாதார ஏற்றங்களை செய்து கொள்ளக்கூடிய அமைப்பு. நலம் நாடுகின்ற விஷயங்களை செய்தால் வெற்றி பெறும். அதாவது வாழ்க்கை உயர்வதற்கு புரியுதுங்களா? ஒரு தொழில் இருக்கிறீங்க, சரிவை சந்திச்சிட்டீங்க, மீண்டும் மேல வரணும் அப்படின்னா இது ஒரு கடன் வேணும் இல்லையா, இது கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒரு கல்வியில பின்தங்கி போன மாணவர்களுக்கு ஒரு தேவையான ஒரு ஆலோசனை, இது அத்தனையுமே இந்த நாளில் கிடைக்க பெறும். மேஷ ராசிக்கு இந்த நாள் சிறப்பான நாள். வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டில் இந்த நாள் ஒரு சிறப்பான நாள் தான். நன்மைகள் கிடைக்க பெறும். குறிப்பிட்டு சொல்லும்படி பார்த்தீங்கன்னா உங்களோட முயற்சிகள் வெற்றி பெறும். 3ஆம் இடத்தில் சந்திரன் இருந்து அத்தனை விஷயங்களையும் உங்களுக்கு வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கிறார். அதுபோல லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் இருப்பதும் மிகப்பெரிய சிறப்பு. புரியுதுங்களா? கவனத்தோடு செயல்பட்டால் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு ஏற்றம் தருகிற நாளாக இருக்கும். வாழ்த்துக்கள்.
மிதுன ராசி அன்பர்களே, ராசிக்குள் குரு இரண்டாம் இடத்தில், இரண்டாம் இடத்துக்குரிய கிரகமே அங்கேயே இருக்கு. ஆட்சியாவே சந்திரன் இருக்கிறார். அப்போது விரய செலவுகளை தவிர்த்து நற்செலவுகளை செய்வது சிறப்பை தரும். முக்கியமா படிக்கின்ற மாணவர்கள் கவனமாக படிப்பது சிறப்பை தரும். எல்லா வகையிலும் ஏற்றங்களையும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. மிதுன ராசிக்காரன் கண்டிப்பா பயன்படுத்திக்கிறது சிறப்பை தரும். கடகராசி என்பர்களே, ராசிக்குள் சந்திரன் வந்த உடனே உடனே டக்குன்னு பதட்டம் ஆயிடுவீங்க. தடை தாமதங்கள்லாம் கண்ணுக்கு தெரியும். எப்போதோ முன்பு செய்த முன்பு கொடுத்த வரவுகள் பணங்கள் கிடைக்கின்ற வாய்ப்பு, அதற்கான முயற்சி இந்த நாளில் எடுப்பது சிறப்பை தரும். வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, ஒரு ஆர்வம் மேலோங்கும். எல்லா வகையிலுமே சிறப்புடன் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. இந்த நாள் பயன்படுத்திக் கொள்வது சிறப்பு. வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் வந்து நெடுதூர பயணம் வெற்றி தருகின்றது, அல்லது பயணப்பட்டு கொண்டே செய்து கொண்டிருக்கிற தொழில் உங்களுக்கு வெற்றி தருகிறது. அமர்ந்த இடத்தில் செய்கின்ற தொழில் கொஞ்சம் சுணக்கமாக இருக்கிறது. அது மட்டும்தான் உங்களோட மைனஸ் பாயிண்ட். எல்லாம் எனக்கு தெரியும், ஆனால் எதுவும் சரியாக செயல்படவில்லையே அப்படின்னு நினைக்கின்ற உங்களுக்கெல்லாம் இந்த நாளில் கொஞ்சம் அமைதியுடன் கடப்பதுதான் சிறப்பை தரும். எந்த ஒரு அகலக்காலும் வைக்கக்கூடாது. அன்றாட பணிகளை செய்து வருவது சிறப்பை தரும் இந்த நாள் உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் சிறப்பு மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. எல்லா வகையிலும் ஏற்றமும் உண்டு. இந்த நாள் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் அத்தனையும் உங்களை தேடி வருகின்றது. உற்றார் உறவினர்கள் நடவடிக்கை, அண்ணன் அப்படிங்கிறவரால் ஒரு உதவிகள் எத்தனையுமே இந்த நாளில் கிடைக்கப்பெறும். வாழ்த்துக்கள். விருச்சக ராசி நண்பர்களே, இந்த நாள் சற்று சிக்கலை தருகின்ற அமைப்புகள் உருவாகி இருக்கிறது. கவனம் தேவை. பொதுவாகவே வரவு செலவுகளில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியதுன்றதான் விருச்சகத்தோட கான்செப்ட். ராசி அதிபர் ரெண்டுல இருந்தாலும் தனத்துல இருந்தாலும் தேவையற்ற ஒரு வம்பு வழக்குகள் மாட்டிக்கொள்ளக்கூடிய அமைப்பு. நீங்க சும்மா இருந்தாலும் உங்க வாய் சும்மா இருக்காது. நீங்களே ஏதாவது சொல்லி மாட்டிக்கிருப்பீங்க. அதனால அந்த வார்த்தைகள் கவனமா இருக்கிறதை சிறப்பை தரும். தனுசு ராசி அன்பர்களே, புதிய மகிழ்ச்சியான அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய மகிழ்ச்சியான செயல்பாடுகளால் நீங்க வந்து திருப்தி அடைவீர்கள். எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலிருந்தும் வெளிவரக்கூடிய அமைப்பு. உங்கள் சூழல் மிகுந்த நன்மை தரக்கூடிய சூழலாக இருக்கிறது. அதுபோல நேரடியான குருவின் பார்வைகளால செலவுகளும் உண்டு, வரவுகளும் உண்டு. சரிசமமா இருக்கும் இன்னைக்கு நாள். வாழ்த்துக்கள்.
மகர ராசி என்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சற்று தொய்வு சொல்லலாம். எப்படின்னா கிடைக்கிற மாதிரி இருக்குதுங்க, கிடைக்க மாட்டேங்குதுங்க. வரா மாதிரி இருக்குது, வரமாட்டேங்குதுங்க. ஒரு நாள் கொடுத்துட்டாரா 4 நாள் கொடுக்க மாட்டாரு அப்படின்னு தன்னைத்தானே புலம்பிக் கொள்ளக்கூடிய அமைப்பு மகரத்திற்கு உண்டு. ஏன்னா அவங்களோட மொத்த கேரக்டர் விஷயமே அப்படிதான் இருக்கு. அதனால இந்த நாளில் அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, இந்த நாள் சிறப்பா இருக்கு. உங்கள் பணிகளை செய்து வாருங்கள். உங்களோட அன்றாட பணிகள் கவனமுடன் செய்யும் போது நீங்க வெற்றி பெறுவீங்க. ஏதோ கிடைச்சதும் அதை பயன்படுத்திக்க மாட்டீங்க. அடுத்தவர்கள்ட்ட ஆலோசனை கேட்டு கேட்டு கேட்டே நீங்க வீணா போயிருவீங்க. அதான் முக்கியமானது. ஆலோசனை என்பது ஒரு தடவை தான் கேட்கணும். திரும்ப திரும்ப அன்றாடம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கிறதா ஒரு நல்ல விஷயம் இல்லை. யார் பக்கத்துல அப்படிதான் பேசிக்கிட்டே இருப்பாங்களா? மகரத்தை பொறுத்த மட்டும் தன் செல்ஃப் கான்பிடன்ஸ் வந்து குறைந்து கொண்டே போகும். இந்த நாள் அப்படி இருக்கிறது. கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களோட விஷயங்களை மட்டும் கவனமா செய்யுங்க. வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால ரொம்ப சிறப்பான நாள், மகிழ்ச்சி. உங்கள் அறிவுக்கும் திறமைக்கும் ஒரு பாராட்டு கிடைக்கப்படும். நெடுநாளையே வர வேண்டிய பணம் அல்லது நெடுநாளா உங்களை ஏமாத்திக்கிட்டு இருந்தவங்க, புரியுதுங்களா? இது ரெண்டு விஷயம் இருக்கு. நீங்க ஏமாத்திட்டு இருந்தாலும் மாட்டிப்பீங்க, நீ உங்களை யார் ஏமாத்தினா அவங்களும் உங்ககிட்ட சரண்டர் ஆயிடுவாங்க. சிறு வரவுகள் உண்டு, வெற்றிகள் உண்டு, மகிழ்ச்சிகள் உண்டு. வாழ்த்துக்கள். மீன ராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் அதனால் சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, உயர்வு மிக்க ஒரு நாள். ராசிக்குள் சனியின் ஆட்டம் குறைந்துதான் காணப்படுகிறது. புரியுதுங்களா? மீனத்தை பொறுத்தவரை சனியால எவ்வளவு பெரிய துன்பங்களும் அனுபவிக்கல, கொஞ்சமா அனுபவிக்கிறீங்க. புரியுதுங்களா? இன்னும் மேலும் மேலும் உங்களை வலுப்படுத்தி கொண்டிருக்கிறார் எம் இறைவன். அதை புரிஞ்சுக்கங்க. மீனத்தை பொறுத்தும் கஷ்டமே கிடையாது. நீங்க இல்லைன்னா வேற மாதிரி இருப்பீங்க. புரியுதுங்களா? மொத்த தங்கமும் நான் அடமானத்துல தான் இருக்குங்கிற அளவுக்கு தான் மீனத்தோட கேரக்டர் இருக்கு. எந்த விதமான நடவடிக்கைகளும் சிறப்பா இல்லை. இந்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியை தர காத்திருக்கிறது. அதுவும் இந்த நாள் தொடங்கிய முதல் நாள் சிறப்பான நாள். உயர்வான எண்ணத்தோடு பயணம் செய்யுங்கள், வெற்றி நிச்சயம். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.